அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு கார்த்திகை தீபங்க. அதனால் நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா, OHP சீட்டில் ஒரு கார்த்திகை தீபம் வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை.
அதனால் இன்றைக்கி நம்ம OHP சீட்டில் ஒரு கார்த்திகை தீபம் தான் 2 தீபம் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தீபமும் நீங்கள் வரைஞ்சி அதை ஒட்டியும் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா அதை வரைஞ்சி உங்களுக்கு என்னென்ன டிசைனில் வேணுமோ அந்த இதில் வந்து நீங்கள் ஒட்டி அதை அலங்காரம் பண்ணி அதை வெட்டி எடுத்து எந்த இடத்துல ஒட்டணுமோ அந்த இடத்துல ஒட்டி அலங்காரம் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு என்னோடய சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி எங்களுடைய கார்த்திகை தீபத்தை நாங்கள் கொண்டாட போகிறோம். உங்களுடைய கார்த்திகை தீபத்தை நீங்கள் கொண்டாடிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்படி கார்த்திகை தீபம் கொண்டாட போகிறேன் அப்படின்றத சாயந்தரம் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து நாளைக்கு நான் போடுறேன், பாருங்கள். உங்கள் வீட்டோட எப்படி நீங்கள் சேர்ந்து கொண்டாடுனீங்க, என் வீட்டோட நான் எப்படி சேர்ந்து கொண்டாடினேன் அப்படின்றத நாளைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். கார்த்திகை தீபம்னால எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டாசு தாங்க. பட்டாசு வந்து நம்ம வெடிக்கிறப்ப கார்த்திகை நம்ம தீபாவளிக்கு பட்டாசுலாம் எடுத்து வெடிப்போம். அந்த தீபாவளிக்கு வெடிக்கிற பட்டாசை கொஞ்சம் கார்த்திகைக்கு எடுத்து வச்சு வெடிக்கிறப்ப அதில் இருக்க சந்தோஷமே தனிதாங்க. இந்த மாதிரியெல்லாம் யார் பட்டாசு எடுத்து வச்சு வெடிச்சிங்க அப்படின்றது என்னோட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எப்பயுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தீபாவளிக்கு வாங்கின பட்டாசுலாம் கொஞ்சத்தை எடுத்து நாங்கள் வந்து தீப திருநாள் அன்னைக்கு, அதாவது கார்த்திகை திருநாள் அன்னைக்கு நாங்களும் அதை வந்து வெடிப்போம். அதே மாதிரி நீங்களும் என்னென்ன செய்வீங்க, என்னென்ன பலகாரங்கள்லாம் சுடுவீங்க, என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணுவீங்க சாமிக்கு அப்படின்றதையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணினேன் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வச்சு, சாம்பார் வச்சு, வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு, அப்பளம் பொரித்து, பாயாசம் இதெல்லாம் தான் எங்கள் வீட்டில். அப்படியே பார்த்திங்கன்னா ரசம் வந்து காணப்பயிர் ரசம், தயிர் தாங்க இன்றைக்கி. உங்கள் வீட்டில் என்னென்ன லஞ்சு அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எந்தெந்த மாதிரியெல்லாம் இன்றைக்கி செஞ்சு நம்ம இந்த கார்த்திகை திருநாளை கொண்டாடலாம் அப்படின்றதையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்மளோட தோழிகளுக்கும் ஷேர் பண்ணுறது நம்ம வீட்டிலையே நம்ம சொந்தக்காரவங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு அனுபவத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சோம் அப்படின்றத நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நீங்களும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே, உறவினர்கள் எல்லாமே நீங்கள் தான். அதனால தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஷேர் பண்ணணும், இன்றைக்கி நம்ம என்னென்ன செய்கிறோம் அப்படின்றத ஒரு வந்து வீடியோவாக கொடுத்தா மக்கள் அதை தெரிஞ்சுக்கிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் எப்படி எப்படிலாம் இந்த தீப திருநாளை கொண்டாடுறீங்க அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீப திருநாளுக்கு வந்து புது ட்ரெஸ் போடுவாங்க சில பேர் வந்து. என் பசங்களுக்கும் புது ட்ரெஸ் இருக்குது, அவங்களும் போட போகிறாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கும் புது ட்ரெஸ் இருக்கா, போடுவாங்களா, இல்லை எப்பயும் போல தானா அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து பட்டாசு வெடிக்கணும், தீபம் ஏற்றணும் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் செய்கிறீங்க அப்படின்றதையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி எல்லா பசங்களுக்கும் லீவு. ஏன்னா மழை வேற சோன்னு பேஞ்சிட்ருக்கு. நம்ம மழை பெய்யறனால எங்கேயுமே போக முடியாது, வர முடியாது. அதனால் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு தான் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். இப்போ நம்ம வெளியே ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னாலும் இந்த மழையில் போக முடியாது. அதனால் வீட்டை வந்து கோயிலாக நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து வீட்டிலேயே சாமியை கும்பிட்டுக்கிற வேண்டியதாக, வேறு வழி இல்லை இன்றைக்கி ஒரு நாள். அதனால் வந்து எல்லாருமே இந்த தீபத்திருநாளை மழையோடு சேர்ந்து என்ஜாய் பண்ணிவிட்டு பட்டாசை வெடித்து என்ஜாய் பண்ணுங்க. விளக்குக்கு என்னென்ன அலங்காரம் செய்வீங்க, எப்படி எப்படியெல்லாம் செய்வீங்க, பூ போடுவீங்களா இல்லை குங்குமம் வைப்பீங்களா அப்படின்றதையும் சேர்த்து அதை எந்தெந்த மாதிரி நீங்கள் வச்சு பண்ணுவீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். நான் என்ன பண்ணுவேன்னா, விளக்கு ஃபுல்லாக பொட்டு வச்சுட்டு அந்த விளக்கை சுற்றி வந்து பூவெல்லாம் கோர்த்து அதுக்கு மேலே வந்து விளக்கெல்லாம் வச்சு எல்லாமே நம்ம அலங்காரம் பண்ணுவோம். வாசல் படியில் வைப்போம், அங்கே வைப்போம், இங்கே வைப்போம், நம்மளுக்கு பிடிச்ச இடங்கள்லாம் வச்சு நம்ம அழகு பார்ப்போம். அதே மாதிரி தான் நீங்களும் எங்கெங்கெல்லாம் விளக்கு வைப்பீங்க. நம்ம தீப திருநாள் என்றாலே நம்ம திருவண்ணாமலையில் ஏற்றுறப்ப தான் நம்ம வீட்லேயும் ஏற்றுவோம். அது வந்து தான் நம்மளுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா, திருவண்ணாமலையில் ஏற்றுறப்ப நம்ம வீட்லேயும் ஏற்றுனா ரொம்ப விசேஷம், நம்ம வீட்டில் வந்து எல்லா கஷ்டங்களும் தீரும் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றுறப்ப நம்மளும் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அதை செய்கிறோம். ஏன்னா திருவண்ணாமலையில் ஏற்றுறப்ப நம்மளுக்கு பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது விளக்கு அப்படின்றப்ப நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம்னா, சாமிக்கு 2 விளக்கு வச்சு சாமி கும்பிடுவோம். ஆனால் வந்து தீப திருநாள் அன்னைக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எங்கே பார்த்தாலும் கண்ணு கெட்டின தூரம் எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா விளக்கு அப்படியே ஜொலிக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த அளவுக்கு ஒரு ஜொலி ஜொலிப்போட அது அழகாக. எல்லாரும் எத்தனை விளக்கெல்லாம் வைப்பீங்க? 21 விளக்கா, 9 விளக்கா, 7 விளக்கா, இந்த மாதிரி ஒவ்வொரு கணிப்பு இருக்குது. நீங்கள் எந்தெந்த மாதிரிலாம் விளக்கு வைப்பீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். மழை வேற ரொம்ப பேஞ்சிட்ருக்கு, எப்படி விளக்கு வைக்கிறதுனே தெரியாத நிலமையில முழிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. எங்கே வைக்கிறது, எப்படி வைக்கிறதுன்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இந்த வருஷம். ஏன்னா போன வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா விளக்கு எரிஞ்சு அவ்வளோ ஜெகஜோதியாக எரிஞ்சிச்சு. எனக்கும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி விளக்கு வைக்கிறது என்னன்றது எனக்கு புரியலை. பார்ப்போம், கடவுள் நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு வழியை காட்டுவார். அந்த வழி காட்டுறப்ப அந்த கடவுள் காட்டுற வழியிலே போய் ஒரு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவை வச்சு நம்ம விளக்கு எப்படியாவது ஏற்றிக்கிற வேண்டியதுதான், வேறு வழி இல்லை.
என்னென்ன கோலம் போடுவீங்க, எப்படி எப்படி கோலம் போடுவீங்க? விளக்கு கோலம் போடுவீங்களா, ஸ்டார் கோலம் போடுவீங்களா, இல்லை வேறு வேறு விதமாக கோலம் போடுவீங்களா? எந்தெந்த விதமாக கோலம் போடுவீங்க, எப்படி அந்த டெக்கரேட் பண்ணி அழகாக்கி கோலங்கள்லாம் போடுவீங்க
அப்படின்றதையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். கோலம் போடுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றதையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் வந்து இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோலம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து அழகழகாக கோலம் போடுவாங்க. அதனால் என்ன பண்ணுவேன்னா, நான் பக்கத்தில் போய் உட்காந்து கவனிப்பேன். கவனிச்சுட்டு எங்கள் அம்மா எப்படி போடுறாங்களோ அதே மாதிரி நானும் போட்டு பார்ப்பேன். போட்டு பார்த்துட்டு விளக்க எப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும், கோலம் எப்படி போடணும்னு எங்கள் அம்மா எனக்கு சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு வந்து நானும் கோலம் போட்டு அதுக்கு மேலே இந்த விளக்கு அந்த விளக்கு எடுத்து எடுத்து குட்டி குட்டி விளக்கா வச்சு எங்கள் அம்மா கூட நான் ஹெல்ப் பண்ணி எல்லா வேலையும் பார்ப்பேன். உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா? உங்கள் கூட சேர்ந்து அவங்களும் கோலம் போடுவாங்களா? இங்கே மதுரையில் ரொம்ப மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லா ஊர்லேயும் மழை தான் பெஞ்சிட்ருக்கு நான் கேள்விப்பட்டேன், செய்தியில் பார்த்தேன். அதனால் நீங்கள் எப்படி வைக்க போகிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.